நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சரிவில் ஆரம்பிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று சரிஞ்சிருந்தது, அதனை தொடர்ந்து இன்னைக்கும் சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். கிராமுக்கு நாற்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாலு ரூபாய். கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் சவரன் எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய். சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலை இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. கடந்த நாலு நாளாக இதே விலைக்காக தான் விற்பனையாகுது. ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பதினொன்றாயிரத்துக்கும் விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே.